ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இரண்டாவது பருவத்தில் இயல் 3 தொழில் பெயர் இதற்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் 66 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 66இல் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள், பின் வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழில் பெயர் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், படித்தல். ரெண்டாவது ஒன் வேர்ட், பின் வருவனவற்றுள் முதநிலை திரிந்த தொழில் பெயர் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஊரு. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. முதல் ஒன் வேர்டு ஓட்டம். ஆன்சர் வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர். அடுத்து ரெண்டாவது ஒன் வேர்டு பிடி. இதற்கான ஆன்சர் வந்து முதநிலை தொழில் பெயர். அடுத்து மூணாவது ஒன் வேர்டு சூடு. இதற்கான ஆன்சர் வந்து முதநிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்தது சிறுவினா முதல் கேள்வி பாருங்கள், வளர்தல் பேசுதல் இவை எவ்வகை பெயர்கள், விளக்கம் தருக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 65 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 65இல் இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நான் எழுதியிருக்கிறத அப்படியே எழுதிக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இதான் வந்து சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா இரண்டாவது கேள்வி, முதநிலை திரிந்த தொழில் பெயர் என்றால் என்ன, சான்று தருக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 66 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 66இல் முதநிலை திரிந்த தொழில் பெயர் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்லேருந்தே குறிக்க ஆரம்பிச்சிருங்க. தமிழ் படிக்கும் பேறு பற்றி நான் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி பாருங்கள் தொழில் பெயர் எனப்படும் இருக்குது, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு நான் சொல்கிற இந்த ஒரு வரியை மட்டும் அடிச்சுக்கோங்க, இதை மட்டும் எழுத வேண்டாம். இத்தொடர்களில் பேரு சூடு ஆகிய சொற்களை கவனியுங்கள்னு இருக்குது, அந்த ஒரு வரியை மட்டும் அடிச்சிருங்க. அதை தவிர மற்ற எல்லாமே எழுதிக்கோங்க. இதுதான் சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். இதோட இந்த லெசன் முடிஞ்சிடுச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த லெசன் பார்க்கலாம். Thank you.